Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பள அதிகரிப்பு மானியங்கள் குறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் அதிரடி அறிவிப்பு. ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராகும் சஜித். மாணவியொருவரை தும்புத்தடியால் தாக்கிய ஆசிரியர்கள் கைது. கூரிய ஆயுதங்களை காட்டி முச்சக்கர வண்டிகள் ஆபரணங்கள் கொள்ளை, மக்களை அவதானம். நாட்டில் 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. மோட்டார் சைக்கிளும் துவிச்சக்கர வண்டியும் மோதி விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். பலத்த காற்றுடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. இலங்கையில் கால் பதிக்கும் ஆஸ்திரேலிய பெட்ரோலிய நிறுவனம். தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வகையிலான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் மானியங்கள் தற்போதைக்கு வழங்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த சம்பள அதிகரிப்புகளும் மானியங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியின் பின்னரே வழங்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அண்மையில் அறிவிக்கப்பட்ட திடீர் சம்பள அதிகரிப்புகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியின் பின்னர் நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு உரிய நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. கடத்தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட மானியங்கள் நிவாரணங்களையும் தற்போதைக்கு வழங்க வேண்டாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். அரசாங்கம் யோசனைகளை முன்வைக்க முடியும் எனவும், எனினும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரையில் அவற்றை நடைமுறைப்படுத்த அனுமதிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறெனினும் நீண்டகால அடிப்படையில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் உன்னதமான சட்டத்தை நீதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமையின் ஊடாக ஜனாதிபதி மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை உரிமைகளை மீறிய ஓர் வேட்பாளராகவே இம்முறை ஜனாதிபதி ரணில் தேர்தலில் போட்டியிடுகிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியவர்களுக்கு தமது அரசாங்க ஆட்சியில் நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்நோக்க நேரிடும் என சஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புத்தளம் வென்னப்புவ பகுதியிலுள்ள முன்னணி பாடசாலையொன்றின் மாணவியொருவரை கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டில் 2 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 10ஆம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவியொருவரை தாக்கிய குற்றச்சாட்டிலேயே குறித்த இருவரும் கைதாகினர். குறித்த மாணவியை ஒரு ஆசிரியர் கடுமையாக தாக்கி உள்ளதுடன் மற்ற ஆசிரியர் தும்புத்தடியால் தாக்கியதுடன் வெயிலில் முழந்தாளிடச் செய்துள்ளமை விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவி கடந்த 13 நாட்களாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் முன்னெடுத்த உரிய விசாரணையின் பிரகாரம் குறித்த ஆசிரியர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பின் பல பகுதிகளில் கூரிய ஆயுதங்களை காட்டி அச்சுறுத்தி வாடகைக்கு செல்வதாக கூறி முச்சக்கர வண்டிகள், ஆபரணங்கள் உள்ளிட்ட சொத்துக்களை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வெலிக்கடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அருணோதய மாவத்தையில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் ராஜகிரிய ஒபேசேகரபுர பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் பேலியகொட, களனி கடவத்தை, பொரள்ளை மற்றும் மிரிகான ஆகிய பகுதிகளில் முச்சக்கர வண்டிகள், கையடக்க தொலைபேசிகள், தங்க ஆபரணங்கள் போன்றவற்றை கொள்ளையடித்துள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கொள்ளையிடப்பட்ட பொருட்கள் சில தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேல் மாகாண தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் 4 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதன்படி ரத்தினபுரி, கேகாலை, களுத்துறை மற்றும் காலி மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலவும் சீரற்ற காலநிலையினால் ஆறுகளின் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை களுகங்கை, ஜுன்கங்கை மற்றும் நில்வலா கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மோட்டார் சைக்கிளும் துவிச்சக்கர வண்டியும் மோதியதில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். வெள்ளவாய மொனராகலை பிரதான வீதியில் புத்தள காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வெல்வத்த பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 23 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற போது மோட்டார் சைக்கிளில் இருவர் மற்றும் துவிச்சக்கர வண்டியிலும் இருவர் பயணித்துள்ள நிலையில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை காயமடைந்தவர்கள் புத்தள பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆபத்தான நிலையில் உள்ள துவிச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை புத்தள காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் United Petroleum Private Limited United Petroleum Lanka நிறுவனத்தின் கீழ் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவுள்ளது. இதனை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் 28 முதல் இலங்கையில் இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் செயல்பாடுகளுக்கான எரிபொருள் கப்பல்கள் ஏற்கனவே வந்துவிட்டதாகவும் இறக்கும் பணியை ஆரம்பித்துள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்துள்ளது. யுனைடெட் பெட்ரோலியம் 20 நிரப்பு நிலையங்கள் வழியாக எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்ளவுள்ளது.
முன்னதாக யுனைடெட் பெட்ரோலியம் லங்கா பிரைவேட் இலங்கை சந்தையில் பெட்ரோலிய பொருட்களை வழங்குவதற்கு மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சுடன் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையின் ஒரு பகுதியாக இலங்கை முதலீட்டு சபையுடன் 2024 ஜூன் 4 அன்று ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இதன்படி இலங்கை மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சகம் நாடு முழுவதும் உள்ள 150 நிரப்பு நிலையங்களை இலக்காக கொண்டு எரிபொருள் விநியோகத்துக்காக யுனைடெட் பெட்ரோலியத்தை அனுமதித்துள்ளது. அத்துடன் மேலும் 50 புதிய நிலையங்களை அமைக்கவும் குறித்த நிறுவனத்துக்கு உரிமை உள்ளது. LIOC, Sinopec, RM Shell ஆகிய நிறுவனங்களுக்கு பிறகு இலங்கை சந்தையில் நுழையும் நான்காவது நிறுவனம் யுனைடெட் பெட்ரோலியம் பிரைவேட் லிமிடெட் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.